ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பயிற்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பயிற்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பயிற்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார். நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் 10ஆம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய 4ஆம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 28 பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது 12 ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து 2024 எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த 2024 ஆரம்பிக்கிறதுக்கு 2-3 நாள் முன்னாடி டிசம்பர் 28 2023 வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் 9ஆம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5 2024 வருஷம், அதாவது 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். மிதுன ராசி. அன்பார்ந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு படிப்பனையை கற்றுக் கொடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5 வரைக்கும் உண்டான செவ்வாய் பெயர்ச்சியானது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு பெரிய மனிதர், அரசியல் துறையில் ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறேன்னு வந்து நிற்பார். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய, உங்களுடைய செல்வாக்கு, சோஷியல் ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். பூமி தொடர்பான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அமோகமான நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து பணப்பற்றாக்குறை ஏற்படுறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்களுடைய நண்பர் யாராவது ஒருத்தர் ஒரு அரசியல் துறையிலையோ இல்லை அரசு சம்பந்தப்பட்ட பதவியில் இருந்து ரிட்டையர் ஆனவரோ ஏதாவது ஒரு நபர் வந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய செய்யக்கூடிய அந்த காரியத்தில் இருக்கிற நேர்மையை பார்த்து, உங்களுடைய ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங்கை பார்த்து, சார் நீங்கள் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை கூட நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், உங்கள்கிட்ட நான் பணத்தை முதலீடு பண்ணேன்னா எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவேளா அப்படின்ட்டு உங்களை கூப்பிட்டு வச்சு பேசி உங்களுக்கு பணத்தையும் கொடுத்து நிலத்தையும் கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு இந்த மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். நல்ல நண்பர்கள், நல்ல வாழ்க்கை துணை போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மங்களகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வர்றதுனால குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால பெரிய வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு எடுத்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கும். ஒரு கோடீஸ்வரர், ஒரு 100 கோடி 150 கோடி சொத்து இருக்கிற நபருடைய பெண் வந்து உங்களை பார்த்து பிடிச்சு போயிட்டு இவருடைய ஒர்க் பண்ணுற அந்த ஸ்டைல், அந்த அந்த சுறுசுறுப்பை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குப்பான்ட்டு அந்த பொண்ணு தன்னுடைய தந்தையிட்ட சொல்லி அப்பா கிட்ட சொல்லி உங்களை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து எல்லாருக்குமான்னு கேட்டால் அவரவர்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருந்தால் நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே எனக்கு 55 வயசு ஆகுது சார், எனக்கு கல்யாணம் எடுத்து 2 பசங்க இருக்காங்க, எனக்கு அந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இதை முன்னாடியே சொல்லிடுறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஔவை பாட்டி சொல்லியிருக்கா. அந்த ஔவை பாட்டி சொன்னது போல உங்களுடைய திறமைக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வதற்குண்டான யோகத்தை இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்ட்டு கேட்குறவாளுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஹயக்ரீவ பெருமானையோ அல்லது பெருமாளை வணங்குவதன் மூலமாகவோ உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான அனைத்து நன்மைகளும் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. பெருமாளை எப்படி வணங்க வேண்டும்னா நரசிம்ம ரூபமாகவோ, அதாவது பெருமாள்னு சொல்கிறது வந்து நரசிம்ம ரூபமாகவோ ஹயக்ரீவர் ரூபமாகவோ வணங்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால் அறிவு கடவுள் ஹயக்ரீவர், குருவாக இருந்து செயல்படக்கூடியவர் ஹயக்ரீவர். அப்படி இல்லைன்னா நெருப்புக்கு உகந்தவர் நரசிம்ம பெருமாள். இந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தரை வணங்கி வந்தால்னா ஹயக்ரீவருக்கு உண்டான ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இது படிப்புக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து படிப்பினைகளுக்கும் அந்த ஹயக்ரீவ பெருமான் உங்களுக்கு குருவாக இருப்பார். அதே மாதிரி நரசிம்மர் உங்களுக்கு உங்களை காக்கிறதுக்கு, எதிரிகிட்டேருந்து காக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா பெரம்பு வச்சு ஒரு வாத்தியார், அந்த காலத்தில் நான் சொல்கிற வாத்தியார், இப்போ இருக்கிற வாத்தியார் கிடையாது. இப்போ வாத்தியார்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பயந்துன்னு இருக்கா. அந்த காலத்துலலாம் வந்து நான் படிக்கிற காலத்தில் எங்கள் டீச்சர்ஸை பார்த்தா நாங்கள் பயப்படுவோம். இன்றைக்கும் எனக்கு என்னுடைய கெமிஸ்ட்ரி மாஸ்டரையோ ஃபிசிக்ஸ் மாஸ்டரையோ பார்த்தா ஒரு பயம் கலந்த மரியாதை இருக்குது. அப்பேற்பட்டவர்கள் அந்த மாதிரி வாத்தியாராட்டம் நரசிம்மர் பகவான் உதைப்பார், உதைச்சு திருத்துவார். அப்பேற்பட்ட யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஜனவரி மாதம் 2024 மிதுன ராசி நண்பர்களுக்கு அமைந்திட அந்த ஹயக்ரீவ பெருமானும் நரசிம்மரும் உங்களுக்கு துணை இருந்து உங்களை அரணாக வழி நடத்தி நல்வாழ்க்கை அமைத்து கொடுப்பார்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.